அன்பர்களுக்கு வணக்கம். சென்னைக்கு பெருமை சேர்க்கும் அம்மன் கோயில்கள் பல இருந்தாலும் சொல்லும்போதே மனதிற்கு தைரியத்தையும் உற்சாகத்தையும் ஆறுதலையும் அளிக்கும் அம்பாள் என்று சொன்னால் மாங்காடு காமாட்சி அம்மன். மாங்காடு காமாட்சி அம்மனை பற்றி தான் அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மிக மிக சக்தி வாய்ந்த திருக்கோயில் இது. இந்த அம்மன் கிட்ட நம்ம என்ன போய் வேண்டிக்கிட்டோமோ நம்ம வேண்டுதலை வேண்டியபடியே நடத்தி கொடுக்குற அம்மன் இவங்க. இந்த திருத்தலத்தில் ஆறு வார வழிபாடு முறை கடைபிடிக்கப்படுகிறது. இந்த வாரத்தில் நம்ம செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமையில் எலுமிச்சை பழத்தோட அம்மனை தரிசித்த பின்னர் அதே கிழமை தொடர்ந்து ஆறு வாரங்கள் வழிபட்டால் நினைத்த காரியம் நிச்சயம் கைகூடுகிறது. இது ஒரு மண்டல விரதம். பௌர்ணமி அன்று மாலையில் இங்கு நவகலச ஹோமம் நடக்கிறது. ஒன்பது கலசங்களில் ஒன்பது சக்திகளை ஆவாகனம் செய்து ஹோமமும் ஸ்ரீ சக்கரத்திற்கு புஷ்பாஞ்சலியும் செய்கின்றனர். பௌர்ணமியில் இங்கு நடக்கும் நிறைமணி தரிசனம் இனிப்பு வகைகள், பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் இவற்றால் அர்த்த மண்டபம், தவ மண்டபம் மற்றும் முன் மண்டபத்தை அலங்காரம் செய்கின்றனர். இந்த தரிசனம் கண்டால் செல்வ வளம் பெருகும். அம்பாள் இத்திருத்தலத்தில் தவம் புரிந்த பின்னர் இதன் பயனால் காஞ்சியில் மணந்து கொண்டமையால் கன்னிப்பெண்கள் மஞ்சள் கயிற்றை கட்டி வழிபட்டால் மணக்கோலம் பூணுவர். ஆண்களுக்கும் இது பொருந்தும். குழந்தை செல்வம் இல்லாதோர் தொட்டில் கட்டி வழிபட்டால் வீட்டில் மழலை விளையாடும். பணி இல்லாதோர் ஆறு வாரம் வழிபட்டால் பலன் கிட்டும். பல்லாயிரக்கணக்கோர் ஆறு வாரம் வழிபட்டு பலனை அடைந்து வருகின்றனர். உத்தியோக உயர்வுக்காகவும் உடல் சார்ந்த குறைகள் நீங்கவும் இத்திருத்தலத்திற்கு பக்தர்கள் பெருமளவில் வந்து வேண்டுதல் வைக்கின்றனர். நாம் நம் வேண்டுதலை நிறைவேற மாங்காடு காமாட்சி அம்மனை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் தரிசனம் செய்து நாம் பலனை அடைதல் வேண்டும். ஐந்து குண்டலங்களில் தீ வளர்த்து நடுகுண்டலத்தில் தனது இடது காலின் கட்டை விரலின் நுனிப்பகுதியை அக்னியில் படுமாறு வலது காலை இடது காலின் தொடைக்கு மேற்புறமும் இடது கையை நாபி கமலத்திற்கு அருகிலும் வலது கையில் ஜபமாலையுடன் தனது சிரச்சிற்கு மேலும் அழகிய கண்களை மூடிய நிலையிலும் தன்னை அயனுடன் இணைத்து கொள்ள மாங்காடு திருத்தலத்தில் அன்னை பார்வதி கடும் தவம் புரிந்தார். இத்தனை உக்கிரமாக அம்பிகை ஏன் தவம் புரிதல் வேண்டும்? அதற்கு புராண கதை உண்டு. ஒரு முறை கைலாயத்தில் பார்வதி தேவி விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை மூட உலக இயக்கமே நின்றுவிட்டது. இதனால் கோபமடைந்த சிவபெருமான் அவரை பூலோகத்தில் பிறக்கும்படி சபித்தார். அங்கு ஒரு கணம் கண்ணை மூடியது நமக்கு பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் ஆயிட்டு. செய்த தவறை உணர்ந்து பார்வதி தேவி சிவனாரிடம் மன்னிப்பு கேட்டார். பாவத்தை நிவர்த்தி செய்ய மாமரங்கள் நிறைந்த இத்திருத்தலத்தில் தவமிருந்து வழிபடுதல் வேண்டும். அதன் பின் தகுந்த காலத்தில் காட்சி தந்து பார்வதியை திருமணம் செய்து கொள்வதாக சிவபெருமான் வாக்களித்தார். அதன்படி கைலாயத்திலிருந்து மாங்காடு வந்து பார்வதி தேவி ஐந்து அக்னிகள் வளர்த்து அதன் மத்தியில் தனது இடக்கால் கட்டவிரலை ஊன்றி நின்ற கோலத்தில் கடும் தவம் இருந்தார். அதன் பின் காஞ்சிக்கு சென்று தவம் இருக்கும்படி சிவனின் அருள்வாக்கு கேட்டதும் பார்வதி கிடைக்கவே அங்கு சென்றார். இருப்பினும் அம்பிகை முதல் முதலாக தவம் செய்த இடம் என்பதால் மாங்காடு ஆதி காமாட்சி தலம் என்று அழைக்கப்படுகிறது. சென்னையை அடுத்துள்ள பூந்தமல்லிக்கும் குன்றத்தூருக்கும் இடையில் மாங்காடு திருத்தலம் உள்ளது. காஞ்சிபுரம் சென்ற அன்னை தாம் தவம் செய்த பஞ்சாக்னியை அணைக்காமல் சென்றதால் மாங்காடும் அதன் சுற்றுப்பகுதியும் தீயில் வறண்டன. ஆதிசங்கரர் தோஷாந்திரம் செல்லும் பொழுது மாங்காட்டின் நிலையை அறிந்து அஷ்டகந்தம் எனப்படும் சந்தனம், அகில், குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், ஜடாமாஞ்சி, சிலாஜித், கோரோசனம், கச்சோளம் ஆகிய மூலிகைகளால் ஆன அர்த்தமேரு ஸ்ரீசக்கரத்தை அம்மை தவம் புரிந்த இடத்தில் பதிஷ்டை செய்தார். இதனால் தீயின் கடுமை மறைந்து மக்கள் சுபிக்ஷம் பெற்றனர் என்பது இக்கு திருக்கோயிலின் வரலாறு. இத்திருத்தலத்தில் பஞ்சாக்னி மத்தியில் அருள்மிகு காமாட்சி அம்மன் தவம் புரியும் அற்புத காட்சி உற்சவ சிற்பமாக உள்ளது. ஸ்ரீ சக்கரமே பிரதானமாக கருதப்படுகிறது. இக்கோ திருக்கோவிலில் பஞ்சலோக காமாட்சிக்கு அபிஷேகமும் ஸ்ரீ சக்கரத்திற்கு அர்ச்சனையும் செய்யப்பட்டு வருகிறது. மூலஸ்தானத்தில் அம்பாளாக பாவித்து வணங்கப்படும் ஸ்ரீ சக்கரம், அதற்கு பின்புறம் பஞ்சாக்னியில் தவம் செய்யும் காமாட்சி என இங்கு மூன்று அம்பாளை தரிசிக்கலாம். இது மட்டுமின்றி ஆதி காமாட்சிக்கு அருகில் அம்பிகை வடிவில் சிறிய காமாட்சி விளக்கும் எரிந்து கொண்டே இருக்கிறது. இக்கோவிலில் நான்கு அம்பிகையும் முன் மண்டபத்திலிருந்து ஒரே சமயத்தில் தரிசிப்பது இத்திருக்கோவிலின் சிறப்பு அம்சம். நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த நாளையும் ஒரு இடத்துல இருந்து கரெக்டாக பார்க்க முடியும். இந்த தரிசனம் காண்பது மிக விசேஷம். இந்த கோயிலோட சிறப்பு அம்சமும் இது. சென்னையை சுற்றியுள்ள நவகிரக தலங்களில் இது சுக்கிரன் தலமாக போற்றப்படுகிறது. திருமால் மகாபலி சக்கரவர்த்தியை ஆட்கொள்ள வாமன அவதாரம் எடுத்து வந்தபொழுது சுக்கிராச்சாரியார் தடுத்தார். அதை கேட்காத மகாபலி திருமாலிடம் கமண்டல நீரை ஊற்றி தாரை வார்த்து கொடுக்க முயன்றார். அப்பொழுது சுக்கிராச்சாரியார் வண்டு வடிவம் எடுத்து கமண்டல நீர் வெளியேறும் பகுதியில் அடைத்து நின்றார். அந்த பகுதியை திருமால் ஒரு தர்ப புல்லால் குத்தினார். எனவே ஒரு கண் பார்வை இழந்த சுக்கிராச்சாரியார் மீண்டும் பார்வை வேண்டி இத்திருத்தலத்தில் தவம் இருந்தார். அதே சமயம் காமாட்சி அம்மனும் இங்கு தவம் புரிந்து கொண்டிருந்தாள். அம்பிகைக்கு காட்சி கொடுக்க வந்த சிவபெருமான் முதலில் சுக்கராச்சாரியாருக்கு காட்சி கொடுத்தார். இவ்வாறு அம்பிகையை விட தன்னை வேண்டிய பக்தனுக்கே அருளினார் சிவபெருமான். சிவன் அம்பாளுக்கு அருள் புரிய வந்தபொழுது திருமாலும் தன் தங்கைக்கு திருமணம் சீர் கொண்டு வந்தார். ஆனால் சிவனின் கட்டளைப்படி அம்பாள் காஞ்சிபுரம் செல்லவே திருமாலும் கிளம்பினார். அப்பொழுது மார்க்கண்டேயர் பெருமாளை இங்கேயே தங்கும்படி வேண்டினார். எனவே திருமால் வைகுண்ட பெருமாளாக இங்கே எழுந்தருளியுள்ளார். சீர்கொண்டு வந்தனன் அடையாளமாக கையில் மோதிரம் வைத்திருக்கும் இவரை சீர்பெருமாள் என்றும் வைகுண்ட பெருமாள் என்றும் அன்போடு அழைக்கின்றனர். காமாட்சி அம்மன் திருக்கோயிலோட பக்கத்திலேயே இருக்காரு வைகுண்ட பெருமாள். இத்திருக்கோவிலில் ஆத்மமேரு ஸ்ரீசக்கரம் மிக மிக விசேஷமானது. நாற்பத்தி மூன்று திருக்கோணங்கள் கொண்ட இச்சக்கரம் அஷ்டகந்தம் எனும் எட்டு வகையான மூலிகைகளால் செய்யப்பட்டது. இது அர்த்தமேரு ராஜயந்திரமாகும். இதற்கு கூர்மம், அதாவது ஆமை உருவத்தை அடித்தளமாக்கி அதன் மேல் மூன்று படிக்கட்டுகள் கட்டி அதன் மேல் பதினாறு இதழ் தாமரை அமைத்து அதற்கு மேல் எட்டு இதழ் தாமரை அமைத்து அதன் மேல் ஸ்ரீசக்கர இயந்திரம் வரையப்பட்டுள்ளது. இந்திர அர்த்தமேரு மிக பெரியது. இது மாதிரி வேறு எங்குமே கிடையாது. இதற்கு பதினெட்டு முழம் புடவை அணிவிக்கின்றார்கள். எனவே இதற்கு அபிஷேகம் கிடையாது. சந்தனம் புனுகு சந்தனம் சாத்தி குங்கும அர்ச்சனை செய்கின்றனர். இச்சக்கரத்திற்கு விஜயதசமி அன்று அஷ்டகந்த மூலிகை சாத்தப்படுகிறது. அன்று ஒரு நாள் மட்டும் இதனை தங்க கவசத்தில் தரிசிக்கலாம். மற்ற நாட்களில் வெள்ளி கவசம் சாத்தப்படுகிறது. அம்பாள் இத்திருத்தலத்தில் தவம் புரிந்த பின்னர் இதன் பயனால் காஞ்சியில் மணந்து கொண்டமையால் கன்னி பெண்கள் மஞ்சள் கயிற்றை கட்டி வழிபட்டால் மணக்கூணம் பூணுவர். ஆண்களுக்கும் இது பொருந்தும். குழந்தை இல்லாத தம்பதியினர் இத்திருக்கோவிலில் வேண்டிக் கொண்டால் வீட்டில் மழலை விளையாடும். பணியில்லாதோர் ஆறு வாரம் வழிபட்டால் பலன் கிடைக்கும். அதுபோல குடும்ப ஐஸ்வர்யம், திருமண தடை உள்ளவர்கள், தோஷ தடை உள்ளவர்கள் அத்தனை பேரும் இத்திருக்கோவில் வந்து வேண்டிக் கொண்டால் அவர்கள் தடைகள் நீங்கி அவர்கள் வாழ்க்கை சுபிஷம் பெறும். குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும். அதேபோல் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். விவாகரத்து வரைக்கும் போன குடும்பம்லாம் கூட இங்கே வந்து அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு திரும்ப ஒன்றா இணைஞ்சிருக்காங்கங்க. இங்கே கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் தீரும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். தோஷம் நிவர்த்தி ஆகும். அதே போல் குடும்ப ஐஸ்வர்யம் மேலோங்கும். தொழில் வியாபாரம் முன்னேறும். செல்வ வளம் பெருகும். மன நிம்மதி கிடைக்கும். நோய்கள் ஏதாவது இருந்தால் நோய்கள் அகலும். அத்தனையும் இந்த காமாட்சி அம்மன் நமக்கு தருவாங்க. ஆறு வாரம் ஆறு வாரம் எந்த தினத்தில் வரோமோ அதே தினத்தில் ஆறு வாரம் வந்து இங்கே அம்மனை வேண்டிக்கிட்டு போனோம்னா நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்குங்க. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஆறு வார வழிபாட்டால் பலனடைந்து வருகின்றனர். உத்தியோக உயர்வுக்காகவும் உடல் சார்ந்த குறைகள் நீங்கவும் இத்திருத்தலத்தில் பக்தர்கள் பெருமளவில் வந்து வந்து வேண்டி செல்கின்றனர். நான் நம் வேண்டுதல் நிறைவேற மாங்காடு காமாட்சி அம்மனை வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் தரிசனம் செய்தால் மிக மிக நற்பலனை நமக்கு தந்தருள்வாள். சென்னை நகரின் மையப்பகுதியிலிருந்து நாம் போரூரை தாண்டி பயணித்து குமணஞ்சாவடி என்ற இடத்தில் இடதுபுறம் செல்லும் சாலையில் திரும்பினால் மாங்காட்டை நாம் அடையலாம். ஒரு காலத்தில் நெல் வயலுக்கும் மத்தியில் பசுஞ்சோலை வனத்தில் அமைந்திருந்த கோயில் இன்று கட்டடங்களுக்கு நடுவே உள்ளது. காலமாற்றங்கள் எது நடந்தாலும் நெருப்பின் மீது நின்ற நிலையில் தவம் இருக்கும் காமாட்சி அன்னை தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு தவமாய் தவமிருந்து வரம் வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார். நாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மேலே மேலே நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த கோயிலில் போய் சுவாமியை வழிபட்டு பலனடைஞ்சவங்க பல பேர். ஆடி மாதத்தில் இந்த கோயிலுக்குள்ளே கால் எடுத்தே வைக்க முடியாது, அவ்வளோ கூட்டம் நிரம்பி வழியும். அதே போல் க்யூவில் நின்னா மணிக்கணக்காக க்யூவில் நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கூட்டத்துலேயும் அம்மனை தரிசிச்சுட்டு போகணுன்னு பக்தியோட பக்தர்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம என்ன வேண்டுறோமோ வேண்டியதை வேண்டியபடியே நமக்கு தந்தருள்வாள் காமாட்சி அம்மன்.
உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த கோயிலுக்கு நிச்சயம் போயிட்டு வாங்க. இந்த ஆடி மாதம் போயிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதே போல் உங்களால் முடிஞ்சால் ஆறு வாரம் போய் அம்மனை வேண்டிக்கோங்க. நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ உங்களுக்கு அது நிச்சயம் தந்தருள்வாள் அன்னை. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நம்ம சேனலில் உள்ள அத்தனை பதிவுகளை முழுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். கடவுள்கிட்ட வேண்டிக்கும் போது முழு நம்பிக்கையோடு வேண்டிக்குங்க. முழு நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டாலே கடவுள் நமக்கு எல்லாத்தையும் நிச்சயம் தருவாங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.